மத்தேயு 6:12 சொல்லப்பட்டிருக்கு, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுமா? ஒரு ராஜா தன்னுடைய வேலைக்காரன் கடன் கொடுத்திருப்பாராம். அந்த ராஜா வேலைக்காரனை கூப்பிட்டு, உனக்கு கொடுக்கறதுக்கு திராணி இல்லை, கடனை அடைக்க உனக்கு முடியல, அதனால உன்னுடைய ஒய்ஃபு, உன்னுடைய பிள்ளைங்க, உனக்கு உண்டான எல்லா காரியத்தையும் வித்துட்டு என்னுடைய கடனை அடைச்சிரு அப்படின்னு சொல்லி ராஜா கட்டளை கொடுத்துருவாரு. இந்த ஊழியக்காரன் ரொம்ப மனம் கசந்து அழுது ராஜா கிட்ட, ஆண்டவனே நான் கண்டிப்பா கொடுத்துட்றேன், எனக்கு டைம் கொடுங்க, கொஞ்சம் பொறுமையாயிருங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவானாம். அந்த ராஜா அவனை பார்த்து மன்னிச்சு அவன் மேல இரக்கம் பாராட்டி அவனுடைய கடனையும் மன்னிச்சிருவாரு, அவனையும் விடுதலை பண்ணிடுவாரு. அந்த சந்தோஷத்துல அவன் கடந்து போயிடுவான். அந்த ஊழியக்காரன்ட்ட இன்னொரு சக ஒரு ஊழியக்காரன் கடன் வாங்கியிருப்பான். அந்த சக ஊழியக்காரனை பார்த்ததும் இவனுக்கு இந்த ஊழியக்காரன் கோவம் வந்துடும். அவனை பிடிச்சி கழுத்தை நெரிச்சு, எனக்கு கொடுக்க வேண்டிய கடனை எனக்கு உடனே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி உன்னை காவல்ல போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி எச்சரிப்பு கொடுப்பான். இதை பார்த்துட்டு இருந்த மத்த எல்லாரும் போய் ராஜா கிட்ட போய் சொல்லிடுவாங்க, ராஜா நீங்க மன்னிச்சிட்டீங்க, ஆனா அவன்கிட்ட கடன் வாங்கினவன அவன் மன்னிக்க மாட்டேக்கான் அப்படின்னு சொன்ன உடனே ராஜா திரும்ப அந்த ஊழியக்காரனை கூப்பிட்டுட்டு, நான் உனக்கு மன்னிச்சேன், நான் உனக்கு இரக்கம் பாராட்டினேன், நீ மன்னிக்காம போனது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே அவனை காவல்ல போடி வச்சிருவாரு ஊழியக்காரனை. நாம எந்த அளவுல அழைக்கப்படுறோமோ அந்த அளவு நமக்கு அழைக்கப்படும். நம்ம மன்னிச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு மன்னிக்கப்படும். மனுஷனுடைய தப்பிதங்களை மன்னிக்கல அப்படின்னு சொன்னா நமக்கு மன்னிக்கப்படாது. அதனால எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. கர்த்தர் உங்களுடைய பாவங்களை உங்களுடைய தப்பிதங்களை மன்னிப்பார். ஆமென். God bless you.